விவாகரத்து வதந்தி ஒரே நாளில் முற்றுப்புள்ளி வைத்த ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன். ஐஸ்வர்யா ராய் மற்றும் அபிஷேக் பச்சன் விவாகரத்து செய்யப்போவதாக கடந்த ஐந்து மாதங்களாக வதந்திகள் பரவி வந்த நிலையில் அதற்கு ஒரே நாளில் இருவரும் முற்றுப்புள்ளியும் வைத்துள்ளனர். விவாகரத்து வதந்திகளுக்கு மத்தியில் அபிஷேக் பச்சன் மற்றும் ஐஸ்வர்யா ராய் ஒன்றாக இணைந்து திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிலையில் இது குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்கள் வியாழக்கிழமை டிசம்பர் ஐந்து நடைபெற்ற குடும்ப நண்பரின் திருமண வரவேற்பில் எடுக்கப்பட்டது. இதில் இருவருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்க்க முடிந்தது. இந்த போட்டோஸ் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. அபிஷேக் பச்சன் கருப்பு நிற பிளேசர் உடையில் இருக்க ஐஸ்வர்யா கணவரின் உடைக்கு மேட்சிங்காக கருப்பு நிற சல்வார் அணிந்து அழகு தேவதையாகவும் காணப்படுகிறார். அது மட்டுமல்லாது ஐஸ்வர்யா மற்றும் அபிஷேக் ஒன்றாக காட்சியளிப்பது மட்டுமல்லாமல் செல்ஃபி எடுப்பதையும் காணலாம். நடிகை ஆயிஷா ஜுல்காவும் அவர்களுடனும் இருக்கிறார். அது மட்டுமின்றி ஒரு புகைப்படத்தில் அபிஷேக் பச்சன் ஐஸ்வர்யா ராய் ஜோடி ஐஸ்வர்யாவின் அம்மா வரிந்தா ராயுடன் மகிழ்ச்சியாக போஸ் கொடுப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டு ஜூலை மாதம் நடந்த ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணத்தில் அபிஷேக் மற்றும் ஐஸ்வர்யா தனித்தனியாக வந்ததாக வெளியான தகவலை தொடர்ந்து இவர்களுடைய விவாகரத்து குறித்து பல செய்திகள் பரவியது. ஆனால் இதனை அபிஷேக் பச்சன் தொடர்ந்து மறுத்து வந்த நிலையில் ஒரே நாளில் தங்களுடைய விவாகரத்து சர்ச்சைக்கு இந்த திருமண நிகழ்ச்சி மூலம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது இந்த பாலிவுட் நட்சத்திர ஜோடி. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.